Hi, welcome back to my YouTube channel Ibrahim Thew. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நம்மள பலரும் வந்து Fixed Deposit செஞ்சுக்கிட்டு இருக்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஜீரோ ரிஸ்க் கொண்ட ஒரு அருமையான ஒரு திட்டத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஸ்க்குங்கிறது ரொம்ப சொற்பமான அளவு அப்படின்னு சொல்லுவேன். அது மாத்திரம் இல்லாமல் இது Fixed Deposit விட பெட்டரான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது. அது மாத்திரம் இல்லாமல் நம்ம Fixed Deposit பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு Fixed Deposit போட்டால் அதுலேருந்து வர்ற வட்டி வருமானத்துக்கு வந்து டேக்ஸ் நம்ம பே பண்ணணும். அந்த டேக்ஸ் விகிதம் பார்த்தீங்கன்னா டென் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இது உங்களோட வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி இதோட அந்த டேக்ஸ் வந்து நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ நம்ம வந்து டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக வந்து நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு வேறு என்ன திட்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சப்போஸ் நீங்களும் மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணி உங்களோட ஃபினான்ஷியல் ஃப்ரீடமை நீங்கள் அடையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நான் எப்படி அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடத்தை அடைஞ்சனோ என்ன மாதிரியே நீங்களும் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா, இந்த ஒரு கோடி ரூபாய் இலக்கு அப்படிங்கிறத ஒரு கோர்ஸ் வந்து நான் லான்ச் பண்ணியிருக்கேன். அந்த கோர்ஸில் சேர்றதன் மூலம் நீங்கள் என்னோட ஓன் போர்ட்ஃபோலியோவில் நான் எப்படி முதலீடு பண்ணுறேன், என்ன மாதிரி போர்ஷன்ஸில் முதலீடு பண்ணுறேன், அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் முதலீடு பண்ணி உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்க முடியும். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பலவிதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தீங்கன்னா Fixed Deposit வந்து பெரிய அளவில் பணத்தை பார்க் பண்ணுறாங்க. இதில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கிற மக்கள் தொகையில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் ஆன அளவு வந்து Fixed Deposit இன்னும் நம்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இப்போ எந்த ஒரு தொகையை நீங்கள் போய் Fixed Deposit போட்டாலும் அதற்கு கேரண்டி கொடுக்குற தொகை பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபா தான் வந்து அவங்க கவர்மெண்ட் வந்து கேரண்டி கொடுக்குது. அப்படி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பெரிய அளவில் பணத்தை கொண்டு போய் போடுறப்ப அதுலேருந்து நமக்கு வந்து எந்த ஒரு கேரண்டி இல்லை அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நாம் இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மள்ட்ட இருக்கிற மக்கள் வந்து எந்தெந்த இடத்துல எந்தெந்த மாதிரியான திட்டங்களில் பணத்தை பார்க் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் வெறும் ஆறு பர்சன்ட் தான் இது வரைக்கும் முதலீடு வந்துட்டு இருக்கு. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து Fixed Deposit பண்ணுறாங்க. அடுத்தது வந்து இந்த மணி பேக் பாலிசி, எல்ஐசியில் இருக்க என்டோமெண்ட் பாலிசி, இப்படிப்பட்ட பாலிசியில் வந்து ஒரு பதினேழு பர்சன்ட் முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது சிறிய வகை சேமிப்பு, அதாவது போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பர்சன்ட் வந்து முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஈக்விட்டி திட்டங்கள் நம்ம பார்க்குறப்ப அதோட முதலீட்டு முறைங்கிறது இன்னும் குறைவாக தான் இருக்குது. ஸோ இன்னும் வந்து மக்களுக்கு அவேர்னஸ் வர வர தான் வந்து இது மாறும். ஸோ இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்ம ஃபஸ்ட்டு நம்ம சொல்கிறது வந்து லைஃப் இன்சூரன்ஸ் இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணுறாங்க, ஃபிக்ஸட் டெபாசிட்டில் பண்ணுறாங்க, அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸில் இருக்க ஸ்மால் சேவிங்ஸ் ஸ்கீமில் முதலீடு பண்ணுறாங்க. இப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பண்ணுற முதலீடுலேருந்து உங்களுக்கு எவ்வளோ வருமானம் கிடைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் ஒரு ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எப்படி போட்டிங்கன்னா இன்றைக்கி six point six five percent அப்படிங்கிற அளவுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் மூன்று வருடங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்டாக இருக்கலாம். பத்து வருஷத்தில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏண்டா இப்போ வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து டைம் டு டைம் வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து ஒவ்வொருத்தரையும் வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டோட அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைப்பாங்க. அப்படி பார்க்குறப்ப சில சமயம் வந்து ஏழு பர்சன்ட், சில சமயம் வந்து எட்டு பர்சன்ட் தான் இருந்துச்சு. ஸோ நம்ம ஓவராலாக பார்க்குறப்ப ஒரு பத்து வருஷத்தில் எடுத்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா செவன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இது ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும். ஸோ அதற்கு மாற்றாக நமக்கு என்ன திட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து income plus arbitrage fund of fund அப்படிங்கிற ஒரு ஃபண்டு வகையை பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி முதலீடு பண்ணுவாங்க என்னங்கிறதுனா இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். நம்ம இதில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் எவ்வளோ காலம் நம்ம முதலீடு பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குறைந்தபட்சமாக வந்து நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெட்டர். ஈவன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியோ அல்லது ஒரு வருஷம் கூட நீங்கள் முதலீடு பண்ண முடியும். பட் இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் இதை விட்டுட்டு விற்றுட்டு நீங்கள் வெளியேறினீங்கன்னா வந்து உங்களுக்கு அதற்கான வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அது இல்லாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக நீங்கள் உங்களுக்கு அதுலேருந்து வர ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா குறைந்தபட்சமாக ரெண்டு வருஷத்துக்கு மேலே நீங்கள் இதில் முதலீடு பண்ணுறது சிறந்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ டேக்ஸ் பற்றின விவரங்களை இன்னும் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப இந்த திட்டங்கள் வந்து, அதாவது நான் சொன்னது மாதிரி இந்த திட்டங்கள் வந்து எப்படியெல்லாம் முதலீடு பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டெட்டில் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டெட்டில் முதலீடு பண்ணுறாங்க, அதாவது கடன் சார்ந்த திட்டங்களை முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆர்பிட்ராஜ்னு சொல்லுவாங்க. இந்த ஆர்பிட்ராஜ்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. ஒன்று என்எஸ்சின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. என்எஸ்சியில் வந்து என்ன ஸ்டாக் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கோ அது பிஎஸ்சியில் சில சமயம் வந்து விலை அதிகமாக விற்கலாம். ஸோ அப்படி இருக்கிறப்ப என்ன பண்ணுவாங்க, உதாரணமாக வந்து என்எஸ்சியில் வந்து இன்ஃபோசிஸ் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் பிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கதை நம்ம எடுத்துக்கலாம். அப்படி பார்க்குறப்ப என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா என்எஸ்சியில் குறைந்த விலையில் வாங்கி பிஎஸ்சியில் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கோ அல்லது ஆயிரத்தி முப்பது ரூபாய்க்கோ விற்பாங்க. ஸோ இதுலேருந்து வர அந்த சொற்ப லாபத்தை வந்து நம்ம முதலீட்டாளருக்கு வந்து பிரித்து கொடுப்பாங்க. இப்படி செய்கிறதுனால இந்த திட்டங்கள்லாம் வந்து எல்லாமே வந்து ஃபியூவராக வந்து ஈக்விட்டியா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நான் சொன்னது மாதிரி சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டெட்டில் முதலீடு பண்ணுறதுனால உங்களோட ரிஸ்க் குறைவாக இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் இப்படிப்பட்ட திட்டங்கள் வந்து ரொம்ப பெரிய அளவு வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுத்துறாது. ஒரு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு செவன் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு தான் நீங்கள் இதுலேருந்து ரிட்டர்ன் எதிர்பார்க்க முடியும். அப்படி இருக்கிறதுனால இது Fixed Deposit அளவு வந்து இது உங்களுக்கு அதற்கான ரிட்டர்ன் கொடுக்கக்கூடியது. நம்ம இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்லேருந்து நம்ம முதலீடு பண்ணால் அதில் என்ன ட்ராபேக் இருக்குது, இந்த திட்டங்கள் என்ன ட்ராபேக் இருக்குது அப்படிங்கிறத இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம்.
அதே நேரத்தில் நம்ம வந்து இதுலேருந்து வர வருமானத்துக்கு நமக்கு எவ்வளோ டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வருஷத்துக்கு கழிச்சு நீங்கள் வித்ட்ரா பண்ணுறப்போ உங்களுக்கு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து எல்டிசிஜி டேக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி டெட்டில் இருந்தாலும் இதில் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டெட்டில் இருக்குது, தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஈக்விட்டியில் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த எல்டிசிஜி டேக்ஸுங்கிறது அப்ளை ஆகும். ஸோ இந்த ஃபண்டுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் அப்படின்னு தான் இது பேர் வச்சுருப்பாங்க. ஏன் இப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டு வந்து ஏதாச்சும் மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு டெட் திட்டங்களை முதலீடு பண்ணும், அதே மாதிரி Arbitrage திட்டங்களை முதலீடு பண்ணும். இவங்களோட போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்த்தீங்கன்னாலே வந்து ஏற்கனவே முதலீடு பண்ணியிருக்க அந்த ஃபண்டுகளோட அந்த டீட்டெயில் தான் இருக்கும். அதனால தான் வந்து இதை வந்து ஃபண்ட் ஆஃப் ஃபண்டு, அதாவது இந்த ஃபண்டு வந்து இன்னொரு ஃபண்டில் போய் முதலீடு பண்ணுறதுனால வந்து எஃப்ஓஎஃப் ஃபண்ட் ஆஃப் ஃபண்டுன்னு சொல்கிறாங்க இதை. இந்த ஸ்க்ரீனில் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கும் இன்கம் ப்ளஸ் Arbitrage ஃபண்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த ஃபர்ஸ்ட் காலத்தில் நீங்கள் பார்க்குறது வந்து அதாவது ஃபேக்டர் வந்து நம்ம இதில் கம்பேர் பண்ண போகிறோம். அதாவது ரிட்டர்னை கம்பேர் பண்ண போகிறோம், லிக்விடிட்டி, அதாவது நம்ம ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்லேயோ அல்லது இந்த மாதிரி திட்டங்களில் எப்போ விற்றுட்டு வெளியேற முடியும், ஃபைனலாக வந்து டேக்ஸ் எஃபிஷியன்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் அதாவது அதோட ரிட்டர்ன் வந்து கால்குலேட் பண்ணுறது எப்படின்னா ஃபிக்ஸ்டாக இருக்கும். அதாவது இன்றைக்கி இருக்கிற காலகட்டங்களில் six point six five percent fix பண்ணிட்டாங்கன்னா இது வந்து தொடர்ந்து நீங்கள் எத்தனை வருஷம் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்களோ அந்த டைம் வரைக்கும் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டில் எந்த ஒரு மாற்றங்களும் இருக்காது. அதே நேரத்தில் நீங்கள் டெட் அல்லது இந்த Arbitrage ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்லேருந்து எப்படி ரிட்டர்ன் கிடைக்குதோ அதற்கு தகுந்த மாதிரி செயல்படும். சில சமயம் செவன் பர்சன்ட் கொடுக்கலாம், சில சமயம் சிக்ஸ் பாயிண்ட் நைன் பர்சன்ட் கொடுக்கலாம், இப்படி அது வேரி ஆகும். சப்போஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்டில் நீங்கள் ரெண்டு வருஷத்துக்கு உங்கள் பணத்தை நீங்கள் பார்க் பண்ணீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியாது. சப்போஸ் நீங்கள் அப்படியே வித்ட்ரா பண்ணீங்கன்னா வந்து அதற்கான வந்து பெனால்ட்டி நீங்கள் பே பண்ண வேண்டியிருக்கும். பட் அதெல்லாம் வந்து இந்த டெட் Arbitrage ஃபண்டில் கிடையாது. எப்போ வேண்டாலும் நீங்கள் உங்கள் பணத்தை வந்து நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். டேக்ஸ் எஃபிஷியண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கான டேக்ஸ் இருக்குது. அது டென் பர்சன்ட்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் இருக்கும். உங்களோட வருமானத்துக்கு தகுந்த மாதிரி அது கால்குலேட் பண்ணுவாங்க. அதே நேரத்தில் ஸோ Arbitrage ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டெட் அப்புறம் Arbitrage ஃபண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வர்ற வருமானத்துக்கு வந்து வெறும் டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் இருக்குது. இது வந்து ஒரு வருஷம் பூர்த்தியானதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா இப்படிப்பட்ட டேக்ஸ் பிடித்தம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வந்து தேர்ட்டி பர்சன்ட் வரைக்கும் டேக்ஸ் பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம இதில் டேக்ஸ் கால்குலேஷன் பார்க்கலாம். ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நான் சொன்னது மாதிரி டென் டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் அதோட ஹோல்டிங் பீரியட் பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷத்துக்கு நீங்கள் எடுக்கிறீங்களோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை ஹோல்ட் பண்ண வேண்டியிருக்கும். உதாரணமாக வந்து ஒரு வருஷமாக இருக்கலாம், அல்லது சில பேர் ரெண்டு வருஷம் அஞ்சு அல்லது ஐந்து வருடம் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறவராக இருக்கலாம். அதற்கு தகுந்த மாதிரி தான் வந்து உங்கள் பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ண முடியும். அதே நேரத்தில் டெட் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நார்மல் ஆக்சுவலாக மார்க்கெட்டில் வந்து டெட் ஃபண்டுன்னு ஒரு கேட்டகரி இருக்குது. மார்க்கெட்டில் இந்த டெட் ஃபண்டில் நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா வந்து மூணு வருஷத்துக்கு அப்புறம் நீங்கள் அந்த பணத்தை நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்கன்னா வந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து நீங்கள் டேக்ஸ் பே பண்ண வேண்டியிருக்கும். அதற்கு முன்னாடி நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து நீங்கள் short term capital gain pay பண்ண வேண்டியிருக்கும். அதே நேரத்தில் இந்த இன்கம் Arbitrage ஃபண்ட் ஆஃப் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்கன்னா டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்து எல்டிசிஜி டேக்ஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிக்குவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு அடிஷ்னலாக வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டில் இருக்க மாதிரி தேர்ட்டி பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு கால்குலேஷன் கிடையாது.
இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து இன்கம் Arbitrage Fund ஆஃப் ஃபண்டில் வந்து எந்தெந்த ஃபண்டுகள் இருக்குது, அதில் அந்த பேர்களோட அந்த வருமான டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுத்துருக்கேன். இதில் ஒரு வருஷத்துலேருந்து பத்து வருஷம் வரைக்கும் நீங்கள் இதில் முதலீடு பண்ணுறீங்கன்னா எவ்வளோ வருமானம் கொடுத்துச்சு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இதில் சில ஃபண்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே வருஷத்தில் வந்து டுவெல் பாயிண்ட் ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. பட் அதே நேரத்தில் லாங் டேர்மில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து வித்தியாசப்படுது. ஸோ எந்த ஒரு ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் அந்த ஃபண்டை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுங்கள். ஏன்டா இதில் வந்து சில பேர் வந்து அதிகமாக ரிட்டர்ன் ஒரு வருஷத்தில் கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கலாம். பட் அந்த ஃபண்டை பற்றி இன்னும் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது சிறந்தது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்தது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு மாற்றாக வந்து முதலீடு பண்ணுறதற்கான ஒரு திட்டத்தை பற்றி பார்த்தோம். ஃபிக்ஸட் டெபாசிட்டை விட வந்து இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து டேக்ஸ் எஃபிஷியண்ட்டாக உள்ளது. I hope இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய். சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்ல நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.